வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ராவணன் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது, அதாவது ராவணன் அருவி வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இலங்கையின் ஊவா மாகாணத்தில் கிரிந்தி ஆற்றில் வந்து அமைந்துள்ள ஒரு நீர்வீழ்ச்சியாகவும் இது காணப்படுகிறது. இது எல்லை வெள்ளவாயா அப்படின்ற பெருந்தெருவிற்கு அருகே அமைந்துள்ளது. பாதையில் இருந்தபடியே இதனை பார்வையிட முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து நீர் ஊற்று வெவதன்னை மேட்டு நில காடாகவும் காணப்படுகிறது. நீர்வீழ்ச்சி மூன்று படிநிலைகளில் பாய்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கிய பாய்ச்சல் வந்து ஒன்பது மீட்டர் முப்பது அடி மட்டு மட்டுமே ஆக காணப்படுகிறது. நீர்வீழ்ச்சி சுண்ணாம்புக்கல் பாறையில் அமைந்துள்ளது. எனவே பாறை அரிப்பு வந்து துரிதமாக வந்து நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராவண நீர்வீழ்ச்சி வந்து ராமாயணத்தோடு வந்து தொடர்புடையதாக வந்து நம்பப்படுகிறது. நீர்வீழ்ச்சிக்கு பின்னால் வந்து அமைந்துள்ள குகையில் வந்து சீதை வந்து ராவணனை வந்து மறைத்து வைத்திருந்தார் என்பது வந்து தொன்மையான நம்பிக்கையாகவும் காணப்படுகிறது. இன்றைய தினம் வந்து நாங்கள் ராவணன் நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.